GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய அவள் வந்துவிட்டாள் நாவலின் திருத்தப்பட்ட பதிப்பு, அத்தியாயம் பதினைந்து மற்றும் பதினாறு. ஜீவி அக்கா என்ன சொன்னாங்க அதை சொல்லு முதல்ல. அவங்க ரெண்டு பேரும் காதலர்களாம். வைஷ்ணவி சொல்லவும் அவள் கன்னத்தில் மஞ்சு அறைந்திருந்தாள். வைஷு கன்னம் பிடித்து மஞ்சுவை அதிர்ந்து பார்க்க, உனக்கு அறிவு மழுங்கி போயிடுச்சு தானே? நான் தப்பான முடிவெடுக்கும்போது என்ன சரி செய்தது நீ தானே? இப்போ உனக்கு என்ன ஆச்சு? எப்பவும் வைஷ்ணவி முடிவு தெளிவா இருக்கும். இன்னைக்கு எதுவும் சரியில்லை. மனசை முதல்ல கட்டுக்கொள்ளவை. இல்லை, அவரை என்னால் விட்டு தர முடியாது. அவ மேல அவருக்கு என்ன அக்கறை இப்போ? எதுக்கு அவளுக்கு உதவி செய்ய போய் நின்றுக்கிட்டு இருக்காரு? இன்னும் அவளை மறக்கல தானே அப்போ? வைஷு, ஏண்டி இப்படி யோசிக்கிற? இது சரி வராது. முழுசா எதுவும் நீ கேட்கல. தேவையில்லாம புலம்பாத, சரியா? இந்த முறை மஞ்சு அழைத்து ஜீவியிடம் அறிமுகம் செய்து கொண்டு விவரம் கேட்டாள். ஜீவியும் சொல்ல தொடங்கியிருந்தாள் அன்பின் காதலை பற்றி. வாங்க நேயர்களே, ஜீவிதா கூறும் அன்பின் கடந்த காலத்தை பற்றி நாமும் கேட்டுவிட்டு வருவோம். சரியாய் மூன்று வருடங்களுக்கு முன்பு அன்பு வீட்டில் அனைவரும் அமிர்தா ஸ்ரீனிவாசன் வரவேற்பு நிகழ்ச்சியில் இருந்தனர். அன்பின் கண்கள் அவளை தேடி அலைந்தது. சுமி அமிர்தாவின் பள்ளி தோழி. அன்பு அமிர்தாவின் பள்ளி விட்டு அரசு பள்ளி மாறிய நேரம் அங்கு சேர்ந்து அமிர்தாவின் தோழியாகியிருந்தாள். எதிர்வீடு என்பதால் அமிர்தாவின் இல்லம் வரும்போது எல்லாம் சுமியை கண்டிருக்கிறான் அன்பு. அமிர்தா மூலம் இப்போது அறிமுகமும் இருவருக்கும் உண்டு. பள்ளி முடித்து அன்பு கல்லூரி சென்றுவிட இவர்கள் நட்பில் பிரிவு. அலைபேசி அழைப்புடன் முடிந்துவிட்டது இந்த நட்பு. அமிர்தா அன்பு நட்பே அலைபேசி நட்பான பின் சுமியை எப்படி பார்த்திருப்பான்? ஆனால் அவனுள் சுமி இருந்தாள். எந்த பெண்ணிடமும் இல்லாத ஈர்ப்பு அவனுக்கு சுமி மேல் இருந்தது. கல்லூரியில் கூட எந்த பெண்ணின் வலையிலும் விழாமல் வந்தவன் விரும்பியே சுமியிடம் விழுந்துவிட காத்திருந்தான்.
சுமி சேலை கட்டிய ஓவியமாய் உள்ளே வர அன்பின் இதயம் இருமடங்கு வேகத்தோடு துடித்தது. கலை அருகில் அமர்ந்து பேசிய அவளை அன்பின் கண்கள் ஆச்சரியம் பூசிக்கொண்டு பார்த்தது. பள்ளி பருவத்தில் பார்த்த சுமித்ரா இல்லை அவள். பருவம் தந்த மாற்றம் அவளை பேரழகியாக்கியிருந்தது. அமிர்தா திருமணம் முடிந்து திரும்பும் வரை அவன் கண்களுக்கு ஓய்வு என்பதே இல்லை. கலை அக்காவிற்கு சுமி அவளின் எண்ணை கூறும்போது ரகசியமாக குறித்து கொண்டான். திருமணம் முடிந்து அனைவரும் வீடு திரும்பி சென்றுவிட அடுத்த இரு வாரத்தில் அமிர்தா அமெரிக்கா கிளம்பியிருந்தாள். அன்பு அவனின் மொத்த தைரியத்தையும் திரட்டி அவளுக்கு குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தான். ஒரு நாள் கழித்து பதில் வந்தது யார் என்று. இவன் விவரம் சொல்ல தெரியவில்லை என கூறி அவள் முடித்துவிட அன்பும் எதுவும் பேசவில்லை. ஒரு வாரம் கழித்து மன்னிப்பு கூறி அன்புக்கு குறுஞ்செய்தி வர அன்பும் சுமியும் பேச ஆரம்பித்திருந்தனர். அன்புக்கே இது புதிதுதான். முதல் முறை ஒரு அதிகம் அறிமுகம் இல்லாத பெண்ணோடு நட்பு. ஆனால் அவன் மனம் கவர்ந்த பெண் என இன்பம். நட்பு காதலாக வேண்டிய நாளும் வந்தது. கலையை வேலையில் இருந்து அழைத்து வரச் சென்றவன் கலை வேலை முடிய நேரமாகும் என்று கூற சுமியுடன் பேசிக்கொண்டிருந்தான். அவள் வீட்டில் அழைத்துச் சென்று விடுமாறு கேட்டதும் அவளை அழைத்துச் சென்றான். முதல் முறை அவன் மனம் கவர்ந்த பெண்ணுடன் பயணம். அவளின் வீடு இருக்கும் வீதியின் முன்னே அவளை விட்டு அவன் வண்டியை திருப்பி நடந்து போகும் அவளை கண்ணாடியில் பார்த்து கொண்டிருக்க சுமி நின்று திரும்பி அன்பை பார்த்து சிரிக்க கண்ணாடியில் அதை கண்ட அன்புக்கு அவள் சிரிப்பில் பூத்தது காதல். ஒரு மாதம் முடிந்திருந்த நிலையில் அன்பு அவனின் மனதில் உள்ள காதலை சொல்ல எந்த மறுப்பும் சொல்லாது சுமியும் ஏற்றுக்கொள்ள காதல் வானில் இருவரும் ரக்கையின்றி பறந்தனர். காதல், அரட்டை, வெளியில் செல்வது என்று காதல் வளர்த்தனர். அன்பின் கண்ணியம் அவனை சுமியை விட்டு ஒரு அடி தள்ளியே வைத்திருந்தது. அன்பு சுமியை தன் மனதில் மனைவி என்ற இடம் கொடுத்து தன் வருங்காலம் அவளோடுதான் என்று அவள் மேல் பைத்தியக்காரத்தனமான காதலை வைத்திருந்தான். அவளின் எண்ணம் அறியாது பல கனவை வளர்த்திருந்தான். அவனின் காதல் கோட்டை வான் தொடும் அளவு வளர்ந்து கொண்டிருந்தது. அவன் மனக்கோட்டை முழுதாய் வான் தொடும் முன் அது உடைந்து தரை தொடும் நேரமும் வந்தது. அன்பு செல்வனுக்கு துபாயில் அவன் எட்டு மாதம் முன்பு சென்று வந்திருந்த நேர்முகத் தேர்வில் அவனுக்கு வேலை கிடைத்திருந்தது. அன்புக்கு வந்த நல்ல வாய்ப்பு. மகனாய் அவன் தோளில் இருக்கும் பொறுப்பு அவனை வேலைக்கு செல் என்று ஒரு புறம் கூற, அவனோ சுமியை பிரிந்து எப்படி செல்வது என்ற குழப்பத்தில் இருந்தான். வேலைக்கான நியமன உத்தரவு வரட்டும் என்று இருந்தான்.
அந்த வார இறுதி வீட்டில் அனைவரும் வெளியில் சென்று இருப்பதாகவும் தானேதான் சமைக்க வேண்டும் என்று அன்பு சுமியுடன் பேசிக்கொண்டே சமைக்க, அவள் எனக்கும் வேண்டும் என்று கேட்க, அன்பு விளையாட்டாய் வீட்டிற்கு வா என்று அழைக்க, சுமி உண்மையாகவே அவன் வீடு வருகிறேன் என கேட்க, தயங்கி தயங்கி அன்பு சம்மதம் கூற வீடு வந்து சேர்ந்தாள் சுமி. அவளுக்கும் உணவு பரிமாறி உண்டு ஒன்றாய் படம் பார்த்து கொண்டு இருந்தனர். சுமி அவன் அருகில் அமர்ந்து கொள்ள அன்பு விலகிச் செல்ல அவன் கைப்பிடித்து அவள் அருகில் அமர்ந்து அவன் தோள் சாய்ந்திருந்தாள். தனிமை தந்த தைரியம் சுமி அன்பின் கன்னத்தில் முத்தம் தர அவனோ நிலை தடுமாற ஆரம்பித்திருந்தான். நெருக்கம் குறைந்து அது இதழ் முத்தமாக மாறியது. தன்னிலை உணர்ந்து முதலில் விலகியது அன்பு. சுமியை காண முடியாது அவன் தலைகுனிய சுமியும் எதுவும் பேசவில்லை. அவளை கிளம்புமாறு கூறி வழியனுப்பி வைத்தான். அன்புக்கு தன்மீதே கோபம் வந்த போதும் அவள் தன்னவள் என்ற எண்ணம் அதை சரி செய்திருந்தது. அதன்பின் சுமியிடம் அவன் விளையாட்டாக கூட எதுவும் பேசுவதில்லை. அன்பின் பணி உத்தரவு வந்தது. அவனின் தவிப்பு அதிகமானது. சுமியின் வீட்டில் அவளுக்கு மாப்பிள்ளை தேடிக்கொண்டிருந்தனர். சுமி இதை கூற அன்பு அவளை தனியே சந்திக்க அழைத்திருந்தான். மாலை நேரம் ஒரு உணவகத்தில் அமர்ந்திருந்தனர். அன்பு ஸ்வீட் ஆர்டர் செய்துவிட்டு தனக்கு வேலை கிடைத்திருப்பதை கூறியதும் சுமி மகிழ்ந்தாள். அடுத்து அன்பு கூறிய விஷயம் சுமியின் தலையில் இடியாய் இறங்கியது. உன்னை விட்டு இருக்க முடியாது சுமி, நான் உங்க வீட்டுக்கு வந்து பேசுறேன். நம்ம கல்யாணம் முடிவு பண்ணி நிச்சயம் முடிச்சுட்டு நான் துபாய் போலாம்னு இருக்கேன் சுமி. உனக்கு சம்மதம் தானே? என்ன கல்யாணமா? நம்ம ரெண்டு பேருக்குமா? ஆமா சுமி, அன்பு தவிப்பாக பதில் கொடுக்க, இல்ல அன்பு, முடியாது. எனக்கு உன்னை கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லை. சொந்த வீடு கூட இல்லாத உன்னை நான் எப்படி கல்யாணம் பண்ணுவேன்? சுமி கேட்க அன்பின் காலின் கீழ் பூமி நழுவியது. அவளின் வார்த்தை தந்த அதிர்வு அவனின் இதயத்தின் செல்கள் அனைத்திலும் ஊசி ஏற்றியது போல வலி. என்ன பேசுற சுமி? நாம காதலிக்கிறோம் இல்லையா? கல்யாணம் பண்ணதானே? ஆமா, லவ் பண்றேன்னு சொன்னேன். கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எப்போ அன்பு சொன்ன? உங்க தகுதி என்ன அன்பு? காசு இல்லாத உங்க புலம்பல் கேட்டு கேட்டு எனக்கு சலிச்சு போயிடுச்சு. அதுவும் இல்லாம நான் எதிர்பார்க்கிற வாழ்க்கையை உங்களால தர முடியாது.
அன்பு மூச்சுவிட மறந்து அமர்ந்திருந்தான். அவன் முன் இனிப்பு வர அதற்கு பணம் செலுத்திவிட்டு வீடு வந்து சேர்ந்தான். அடுக்கி வைத்த உணர்வுகள் கண்ணீராய் வெளியில் வந்தது. சுமி அவனை என்ன செய்திருக்கிறாள் என்று அன்புக்கு புரிய அவன் மீதே அவனுக்கு கோபம். ஆம், சுமி அவனை உபயோகித்து தூக்கி எறிந்திருந்தாள். அவனுக்குதான் இது காதல், அவளுக்கு அவன் நேரம் செலவு செய்ய கிடைத்த அடிமை. காதல் இல்லை என தெரிந்ததும் தான் புத்தி வேலை செய்தது. அவளின் சுயநலம் வேண்டி தன்னை உபயோகித்து தூக்கி எறிந்திருப்பது புரிந்தது. காணும் அனைவரும் அவனை ஏளனமாக பார்ப்பது போல உணர்வு. அவனுள்ளே முடங்கினான். அவன் மீது அவனுக்கே வந்த வெறுப்பில் நாடு விட்டு நாடு சென்றான். சுற்றம் மறந்து யாருடனும் பேசாது சிரிப்பு மறைந்து போய் தனிமை சிறையில் அவனை அவனே சிறைப்படுத்தி கொண்டான். அவள் வந்துவிட்டாள். அத்தியாயம் பதினாறு. கலையும் விசுவும் ஏதேதோ பேசி புத்தி சொல்லி பாசத்தை அள்ளி கொடுத்து அழுது மிரட்டி இரண்டு வருட சிறையிலிருந்து அன்பு வெளியே வந்தான். ஜீவி அப்போது அவளின் திருமண பந்தத்தில் இணைந்திருந்த நேரம். அன்பு எதுவும் கூறாது துபாய் சென்றிருக்க இரண்டு வருடம் பிரிந்திருந்தாள். பின் ஜீவி, விசு, கலை மூவரும் தரும் அறிவுரையில் அன்பு அவளின் எண்ணத்தை விட்டு வெளியே வந்து இயல்பு நிலை அடைந்திருந்தான். இந்த சமூகத்தில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை காதல் என்று கூறி ஏமாற்றி இருந்தால் இந்நேரம் நீதி கேட்டிருப்பார்கள், தண்டனை கிடைத்திருக்கும். பாவம் அன்பு செல்வன் ஆண் அல்லவா? ஒரு ஆணை ஒரு பெண் காதல் என்று கூறி ஏமாற்றி சென்றால் அதை யார் கேட்பார்கள்? அந்த ஆணுக்கு நீதி எங்கே? ஆணுக்கும் மனம், காதல், வலி என அனைத்து உணர்வுகளும் உள்ளதுதானே? அவனுக்கும் பெண்ணுக்கு கிடைக்கும் அதே நீதி கிடைக்குமா? கிடைக்காது. பின் அன்பின் தாயும் கலையும் போராடி அவனுக்கு பார்த்த பெண்தான் வைஷ்ணவி. ஜீவி அனைத்தும் சொல்லி முடிக்க வைஷ்ணவி கிளம்பியிருந்தாள். எங்கடி போற? என் வீட்டுக்கு. வைஷ்ணவி சொல்ல மஞ்சு வைஷுவை கட்டிக்கொள்ள அங்கு தெளிவு பிறந்தது. வைஷு லக்ஷ்மியிடம் கூறிவிட்டு அவளின் புகுந்த வீடு சென்றிருந்தாள். வீடு வந்த வைஷு அன்பை தேட அன்பு வீட்டில் இல்லை. பின் அவள் அன்பின் அம்மாவிடம் கேட்க அன்பு வேலை விஷயமாக சென்னை சென்று விட்டதாக கூற வைஷுவின் முகம் இருண்டது.
என்னடா அவனுக்காக தான் வந்த போல? லலிதா கேட்டுவிட்டு புன்னகைக்க, இல்ல அத்த, அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை இந்த விஷயத்த, அதான் லேசா வருத்தம். உன் ஃபோனுக்கு நிறைய முறை முயற்சி பண்ணியிருக்கான், உன் ஃபோன் எடுக்கலை. என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான். நீ ஃபோன் பண்ணா உன்கிட்ட விவரம் சொல்லிட சொல்லி போதுமா? வைஷு லேசாய் சிரிக்க, என் பையனை என்கிட்ட உனக்கு தூது சொல்கிற அளவுக்கு மாற்றி வச்சிருக்க என விளையாட்டாய் அவள் காதுகளை லலிதா பிடிக்க வைஷு சிரித்துக்கொண்டே சமையல் செய்ய தயார் செய்திருந்தாள். இரண்டு நாட்களும் அவளுக்கு அவனை காண வேண்டும் என்று தவிப்பு. அன்பிடம் இருந்து அதன்பின் ஒரு குறுஞ்செய்தி கூட வரவில்லை. இவளும் அனுப்பவில்லை. காரணமே இல்லாது முன்யோசனையின்றி தான் செய்த காரியத்தால் தான் தன் கணவன் மௌனமாக இருக்கிறான் என தெரிந்து கொண்டாள். பேசினால்தானே பிரச்சனை முடியும். இங்கு யார் முதலில் பேசுவது என்ற தயக்கம். அங்கு அன்போ கைபேசியை கட்டிக்கொண்டே இருந்த வேலை அனைத்தும் செய்தான். அம்மாவிடம் பேசிய போது தெரிந்து போனது அவள் வந்துவிட்டாள் என்று. இருந்தும் ஏன் எனக்கு ஒரு தகவல் கூட சொல்லவில்லை? இன்னும் தன்மேல் என்ன கோபம்? எதற்கு? தவறு என்ன என்பது கூட அறியாது, அறியவும் முயற்சி செய்யாதுதான் இருந்தான். இந்த அமைதியும் பிரிவும் காதலை வளர்க்கும் என்றும் அவள் யோசிக்க நேரம் தர வேண்டும் என்றும் முடிவு செய்து கொண்டான். இதோ இரண்டு தினங்கள் ஓடியது. அன்பும் வீடு வந்து சேர்ந்தான். அவன் அம்மாவிடம் பேசிவிட்டு அவன் அறை செல்ல அங்கு வைஷு தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளை சில நிமிடம் பார்த்துவிட்டு உடை மாற்றி அவனும் உறங்கிப் போனான். காலையில் வைஷ்ணவி எழும்போது அன்பு மொபைல் பார்த்து கொண்டே காபி அருந்திக் கொண்டிருந்தான். அவள் எழுந்து அமர அவனோ எதுவும் பேசாது அவள் புறம் திரும்பி கூட பார்க்காமல் அமைதியாக இருந்தான். வைஷ்ணவி அவன் கவனம் திருப்ப ஏதேதோ செய்ய அன்பு வந்த சிரிப்பை அடக்கிக் கொண்டு அமைதியாக இருந்தான். அவளின் முயற்சியெல்லாம் வீணாக எதுவும் பேசாது அவளும் கீழே செல்ல அங்கு வீட்டில் யாரும் இல்லை. அன்பு அவள் முன் வந்து நின்று சிரிக்க அவளோ அழுதாள். அன்பு அருகில் வர அவனை தடுத்தாள். அவனோ அவளை இழுத்து பக்கத்தில் அமர்த்தி, அப்ப என் கூட மேடம் பேச மாட்டீங்க அப்படிதானே? நீங்களும் தான் என் கூட பேசல. நான் பேசினாதான் மேடம்க்கு பிடிக்கலையே. யார் சொன்னா? ஏதோ கோவத்துல பேசிட்டேன்.
மொபைலை தூக்கி போடலாமா? அதுவும் கால் கட் பண்ணாம. நொறுங்கி போனது ஃபோன் இல்லை, என் மனசு. உனக்கு என்ன கோவம், ஏன் டென்ஷன், இதெல்லாம் நீ சொல்ல வேண்டாம்டா. உனக்கு என்னை அடிக்க கொல்ல கூட உரிமை இருக்கு. ஆனால் எதுவாக இருந்தாலும் ஒரு முறை என் கூட பேசு, சரியா? ஒருவேளை உன் கோபத்துக்கு நான் தான் காரணமாக இருந்தா சாரி. இதுவரை என் மனசுக்கு தெரிஞ்சு நான் உனக்கு எந்த துரோகமும் செய்ததில்லை. என் வாழ்க்கையில உனக்கு இருக்கிற உரிமை வேற யாருக்கும் இல்லை. மறுபடியும் சாரி வைஷு. உன் குரல் கேட்டு மூணு நாள் ஆச்சு தெரியுமா? ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். எங்க பேசினா என் மேலே உள்ள கோபம் அதிகமாகுமோன்னு தான் பேசல. நீ ஏன் பேசல? இன்னும் என் மேலே கோபமா? வைஷு அவனை கட்டிக்கொண்டு அழ அவனுக்கு காரணமே புரியவில்லை. இருந்தும் நெஞ்சோடு சாய்த்து கொண்டான். அவள் அழுகை குறைய, பசிக்குது, சாப்பிடலாமா? இருங்க, தோசை சுட்டு தரேன். நான் இட்லி சாம்பார் செஞ்சுட்டேன். என்னங்க சொல்றீங்க? அப்பாவும் அம்மாவும் ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. வசந்த் டூர் போயிருக்கான். நான் வரணும்னு தான் அவன் வெயிட் பண்ணியிருக்கான். இன்னைக்கு கிளம்பிட்டான். நான் சீக்கிரம் எழுந்துட்டேன். அதான் அவனுக்கும் நமக்கும் சேர்த்து சமையல் செஞ்சேன். நான் போய் எடுத்து வைக்கிறேன். கோவம் போயிடுச்சா என் பொண்டாட்டிக்க? அப்போ எனக்கு ஊட்டி விடுங்க ப்ளீஸ். வைஷு ஊட்டி விட அன்பு சாப்பிட்டு விட்டு அவளுக்கும் பரிமாறி கொடுக்க சாப்பிட்டு முடித்தனர். லஞ்ச் வெளியே போகலாம், நீ எதுவும் செய்யாத. கீழே வேலை முடிஞ்சா சீக்கிரம் ரூம் வரணும். சரியா நாலு நாள் ஆச்சு நாம பால் குடிச்சு. அவன் பேச்சை கேட்டு வைஷு வெட்கத்தில் தலைகுனிய அன்பு அவள் கன்னத்தில் முத்தம் வைக்க, பால் குடிக்கணும்னு தெரியுது, உதவி செய்யலாம் தானே அப்ப? வேலையெல்லாம் இப்பவே செய்யணுமா என்ன? பால் குடிச்சிட்டு தெம்பா செய்யலாமே. கேட்ட அன்பு அவளை கைகளில் அள்ளிக்கொண்டு அறை சென்றிருந்தான். அவள் வெட்கம் சீண்டி நான்கு நாள் பிரிவை தீர்த்து கொண்டான். இருவரும் தூங்கி எழும்போது மாலை மூன்று மணி. வைஷு கீழ் சென்று வேலை முடித்து குளித்து ஜூஸ் செய்து வந்து அன்பை எழுப்ப அவனும் எழுந்து கிளம்பி அவளை அழைத்து கொண்டு வெளியே சென்றான். அவர்கள் சென்றது வைஷ்ணவியின் இல்லத்திற்கு. எங்க தான் வரோம்னு சொல்லவே இல்லை நீங்க, ஏன்? சொன்னா எனக்கு எங்க பால் கிடைக்கும்? நீ இங்க வர்றதுல மட்டும்தான் குறியா இருப்ப, அதான். அதுவும் இல்லாம அன்னைக்கு ஃபோனெல்லாம் போட்டு உடச்சி ஏதோ பிரச்சனை மாதிரி டென்ஷன் பண்ணியிருக்க. அவங்க பயந்து போயிருப்பாங்க, நமக்குள்ள எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு. அதான் இப்போ நம்மளை பார்த்தா அதெல்லாம் இல்லைன்னு தெரிஞ்சு நிம்மதியாக இருப்பாங்க.
வைஷு அவனை பக்கம் இழுத்து கன்னத்தில் ஒரு முத்தம் வைக்க, வாசலில் பேச்சு சத்தம் கேட்டு வந்த மஞ்சு அதிர்ந்து விழிக்க, அன்பு அங்கே பார் என கண்காட்ட, வைஷு மஞ்சுவை பார்த்து அசடு வழிய, மஞ்சுவும் அன்பும் சிரிப்பை அடக்கிக் கொண்டே உள்ளே சென்றனர். வைஷு, நீ லக்கிடி. அண்ணா உண்மையாவே நல்லவர் தான். அவரை புரிஞ்சுக்க. நான் அவர் வாசல்ல பேசினதை கேட்டேன். ம் ஆமாம், அதான் அவர்கிட்ட அதை பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். வைஷு, ஒரு டவுட்டு. அது என்னடி பால் கிடைக்காது? அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போகலனா குடிக்க பாலை கூட கண்ணில் காட்ட மாட்டியாடி? அதைத்தான் அண்ணா சொன்னாரா? மஞ்சு கேட்டுக்கொண்டே ஹால் வந்து சேர்ந்திருக்க, முன்னே வந்த அன்பு மாமனார் வெளியில் சென்றிருக்கிறார் என்பதை அறிந்து மாமியாருடன் பேசிவிட்டு அவர் கொடுத்த காப்பியை குடித்து கொண்டிருக்க, மஞ்சு கேட்ட கேள்வியில் அன்பு வாய்விட்டு சிரிக்க, வைஷ்ணவி மஞ்சுவை முறைக்க, அவள் முகத்தில் பொய்க்கோபத்தையும் மீறி வந்த நாணம் சொல்லியது அர்த்தம் என்ன என்று. பின் சண்முகம் வரவும் பேசி சிரித்து மஞ்சுவுடன் சேர்ந்து வைஷுவை சீண்டி கிண்டல் செய்து இரவு உணவு முடித்துவிட்டு கிளம்பி வீடு வந்து சேர்ந்தனர். அன்பின் வாழ்க்கை மிக இன்பமாக கழிந்து கொண்டிருந்தது. காதல் பெருகியது. அவனின் வேலை பளு ஒன்றை தவிர வேறு எதுவும் அவர்களை பிரிக்கவில்லை. வைஷு முழு தெளிவோடு ஒரு பெரும் திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தாள். ஜீவி, மஞ்சு என இருவரும் உடன் நிற்க அவளுக்கு தேவையான உதவி உடனுக்குடன் கிடைத்தது. அத்தியாயம் பதினைந்து மற்றும் பதினாறு நிறைவு பெற்றது. அதான் இவங்க ரெண்டு பேர் நடுப்புறமும் பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சே. இப்போ என்ன விஷயத்துக்காக திட்டம் போடுறா? அதுவும் அவங்க ரெண்டு பேர் துணையோட என்னவா இருக்கும்? அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.